வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். வாழ்க்கையில் வந்து தினம் தினம் எப்படி புது புது ட்விஸ்ட்டாக நமக்கு வந்து அமையுதோ அதே மாதிரி தான் விவசாயத்துலேயும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டிய பயிர்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆனால் அதெல்லாம் இப்போ கண்டுக்கிறதே கிடையாது. இப்போது நம்ம பார்க்க வந்திருக்க பயிர் ஒரு வித்தியாசமான பயிர். நம்ம கரும்புந்துறையில் கல்ராயன் மலையில் விளையக்கூடிய ஒரு பயிர். இது வந்து ஒரே ஒருத்தர் தான் பண்ணுறாரு, நிறைய பேர் பண்ணவே முடியல. ஏன்னா அதை யாரும் பண்ண தெரியலங்கிறதுனாலே அது தெரியல, இல்லை இந்த பயிர் பண்ண முடியாதுங்கிற எண்ணத்தினால பண்ணாமல் இருக்காங்களேன்னு எனக்கு தெரியல. வாங்க அந்த பயிர் என்னன்னு பார்ப்போம். இது வந்து கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி பகுதியில் தான் விளையும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கல்ராயன் மலையிலையும் விளையுங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். எடுத்து பார்த்து மற்றவங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அந்த பயிர் வந்து பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி செய்யுங்க. தயவு செய்து பண்ணாமல் இருக்காதீங்க. நம்ம மலையில எல்லா பயிரும் விளையுங்கிறத இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க பயிர் பார்த்தீங்கன்னா chowchow. chowchow காய். இது வந்து நம்ம கடையில் தான் அதிகமாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்போம். இது விளையிற இடம் எங்கே இருக்கும், இந்த கொடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். chowchow பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி மலை பிரதேசத்தை தான் வந்து விளையுங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம கல்ராயன் மலையில் விளைஞ்சிட்டு இருக்கு. வருஷம் ஆனால் இவர் வந்து இந்த சீசன் ஆனால் கண்டிப்பாக chowchow இல்லாமல் இந்த காடு இருக்கவே இருக்காது. அப்படியேப்பட்ட விவசாயி, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சிட்டு இருக்க ஒரு விவசாயி. நம்ம ஏரியாவில் வந்து பாக்கு தான் அதிகமாக இருக்கும். பாக்கை போட்டுட்டு வழக்கமாக இருக்கிற விவசாயிங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முன்னுதாரணமாக இருக்குன்னு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இடையில பாக்கு இருக்குது பாருங்க. பாக்கு இருந்தாலுமே இடையில வந்து கல் போட்டு அதுக்கு பந்தலும் நீட்டாக போட்டு பழம். இது வந்து விதை கிடையாது, பழமாக இந்த காய் வரும்போதே விதையை விட்டுருவாங்க. விதையை விட்டு அந்த எடுத்து நடுற செடி தான் இந்த chowchow காய். இது ஒரு செடி வந்து குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் ஒரு செடி காய் காய்க்கும். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கரில் அந்த பயிர் ப தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. சீசனில் வந்து இந்த காய் இல்லாமல் அவர் உடவே விட மாட்டார். ரொம்ப சிறந்த விவசாயி அவர். இந்த chowchow பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கல் வச்சு நட்டுருக்காரு ஒரு நாலு ஏக்கரு. இதில் பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் வளர்ந்ததுங்கிறதுனால பாக்கு மரத்துலேயே அந்த கம்பி இழுத்து கட்டி இதில் ஒரு chowchow போட்டிருக்காரு. நான் கொடி ஏறிக்கிட்டு இருக்கு. கம் ஏன்னா கல் செலவு குறையுது இல்லைங்களா, அதனால வந்து கல்லை எடுத்து மரம் இருக்கிறதுனால மரத்து வழியாகவே ட்ரைன் வச்சு பாருங்க பந்தல் போட்டுட்டாரு. இந்த சவுச்சவில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நமக்கு செலவு மிச்சம் ஆகுது அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா களைகள் ஏறாது. ஏன்னா பந்தல் போடுறதுனால வந்து களைகள் ஏறாது. களை ஏறாமல் இருக்கிறதுனால நம்ம களைக்கொல்லியோ இல்லை வெள்ளை களை வெட்டுற ஆளோ நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இது பறிக்க காய் பறிக்கிறதுக்கு மட்டும் தான் ஆள் தேவையே தவிர மற்றபடி உரம் வைக்கிறதுக்கோ மற்ற எதுக்கோ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பு போட்டு கட்டுறதுனால நமக்கு அந்த அந்த செலவும் நமக்கு குறைவு. லாபம் நல்ல லாபம் நமக்கு கிடைக்கும். மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயில குறைஞ்சபட்சம் விலை வந்து நாலு ரூபா வரையிலும் போயிட்டு இருக்கு. அதிகமாக வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட ஒரு கிலோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இதில் வந்து மருந்தடிக்கிற செலவு ரொம்ப கம்மி. ஏன்னு கேட்டால் இதில் சார்வஞ்சிர பூச்சி தான் அதிகமாக தாக்கும். சார்வஞ்சிர பூச்சிக்கு வந்து சாதாரணமான மருந்துகள் அடித்தாவே போதும். இன்னொன்று இதில் வந்து சாம்பல் நோய், இந்த கருகல் நோய் தான் அதிகமாக வரும். அதுக்கு போதுமான மருந்து மட்டும் அடித்தோம்னாவே நமக்கு ஒரு நல்ல ஈல்டு நம்மளால் எடுக்க முடியும். நேற்று வந்து உங்கள்கிட்ட அவகோடா பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவகோடா மரமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரம் வச்சிருக்காரு. பூ எடுத்துருக்கு பாருங்க அழகா. அவகோடா பழத்தை பற்றி யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. நேற்று வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பழம் வரும்போது உங்களுக்கு அவகோடா எப்படி இருக்குங்கிறத அதை நான் தெளிவான முறையில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது பூ எடுத்திருக்கு, நான் பிஞ்சு பழம் எதுவும் விடலை. இவர் நாட்டு மரம் நட்டிருக்காரு அவகோடா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பூ. நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குறவங்களா இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கடைக்கு வாங்க. முத்துகுமரன் அக்ரிமார்ட், கடை எண் ஒன்று, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் மக்களை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.